உங்களுடைய வெள்ளை முடி முழுசு கருப்பாக மாற இந்த ஹேர் டை வந்து நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாங்க. இதுக்கு வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் நல்லா கொதித்து வரும்போது ஒரு மூணு செம்பருத்தி பூவை வந்து நல்லா வந்து கொதிக்க வைக்கிங்க. அப்போ வந்து அதில் உள்ள எசன்ஸ் ஃபுல்லாகவே இறங்கிடும். இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு செம்பருத்தி இலையை வந்து எடுத்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு ஸ்பூன் மட்டும் நெல்லிக்காய் பவுட்ரு, ரெண்டு ஸ்பூன் மட்டும் மருதாணி பவுட்ரு நம்ம எடுத்துகிட்டு நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வச்ச அந்த செம்பருத்தி பூவோட லிக்விடை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா வந்து மைய அரைச்சி எடுத்த பின்னாடி இதை வந்து நம்ம லைட்டாக வந்து நீங்கள் ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு பத்தலை அப்படின்னா அந்த லிக்விடை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. இப்போ மிச்சம் இருந்துச்சுன்னா அதை வந்து நீங்கள் ஹேரில் வந்து அப்ளை பண்ணிட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லாவே உங்களுக்கு ஹெல்த்தியாக இருக்கும் உங்களுடைய ஹேர். இப்போ நல்லா ஹீட் ஆன பின்னாடி நல்லாவே ஆற வச்சுட்டு ஒரு மூடி போட்டு ஓவர் நைட்டு விட்டுட்டு மறுநாள் எடுத்து உங்களுடைய ஹேரை வந்து நல்லா வந்து க்ளீனாக வச்சுக்கோங்க. நல்லா ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா அதில் வந்து எந்த ஹேர் டை நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுடைய ஹேர் மட்டும் நல்லா பிளாக்காக இருக்கும். ஒன் ஹவர் கழிச்சு ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. ரெண்டு நாள் கழித்து நீங்கள் வந்து நல்லா ஹெர்பல் ஷாம்பு யூஸ் பண்ணி உங்களுடைய ஹேர் வாஷ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹேருக்கும் டேமேஜ் ஆகாது. அதே சமயத்தில் உங்களுடைய வெள்ளை முடி முழுசுமே வந்து ஃபுல்லாகவே நல்லாவே கருப்பாக வந்து உங்களுக்கு இருக்குங்க. நிச்சயமாக வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ரிசல்ட் வந்து இந்த ஹேர் டை கொடுக்கும். ஏன்னா செம்பருத்தி பூ இலையும் அந்தளவுக்கு சூப்பரான ஒரு ரிசல்ட்.